அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முன்னோர்களின் வடிவமாக சொல்லக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டுகளை பார்த்தீங்கன்னா முன்னதாகவே சொல்லக்கூடிய சக்தி இந்த காகத்திற்கு இருக்குங்க. இதனுடைய அறிகுறியை வைத்தே நம்ம செய்யக்கூடிய காரியம் வெற்றியாக மாறுமா இல்லை ஏதாவது தடங்கள் ஏற்படுமான்னு சொல்லலாம். அந்த படி பார்த்தீங்கன்னா காகம் காட்டக்கூடிய எச்சரிக்கை, அதை மீறி நம்ம வெளியில் போனால் நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து என்னன்னு தான் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனையாக இருக்குதா, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குதா, தொழில முன்னேற்றம் இல்லையா, இப்படி எந்த மாதிரியான பிரச்சனைக்கும் ஜாதக ரீதியான தீர்வினை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா காகம் கத்துவதை தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது இங்குது உங்களுக்கான ஜாக்கிரதைங்க. நடக்கக்கூடிய விபரீதம் என்னன்னு இந்த பதிவில் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய முன்னோர்களுடைய நம்பிக்கைகளினும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா காகத்திற்கு மிக முக்கிய இடமும் நம்ம கொடுத்துட்டு வரோங்க. அது வேறு ஒரு பறவையை போல பார்க்க மாட்டோம். பித்ருக்களுடைய பிரதிநிதியாகவும் எதிர்கால நிகழ்வுகளை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய தெய்வீக தூதவனாக தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில காகத்திற்கு ஒவ்வொரு அசைவும் எழுப்பக்கூடிய ஒளி, அது அமரக்கூடிய திசையும் கூட நல்ல தீய சகுனங்கள் குறிப்பதாக கனவு காக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி ஜோதிடத்துல பார்வையின்படி பார்த்தீங்கன்னா காகம் சனீஸ்வர பகவானின் வாகனங்க. இதனால காகத்தின் செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா சனி கிரகத்தின் தாக்கத்தோடு நேரடியாக தொடர்பு படுத்தலாம். மரணத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய யமதர்மனுடைய தூதுவர்களாகவும் காகங்கள் இருப்பதால நடக்க இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா இவற்றுக்கு இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால மக்கள் காகங்களின் நடவடிக்கை அழகாக கவனிக்க தொடங்கிட்டாங்க. நீங்களும் உங்க வீட்டு பால்கனியில காகங்கள் கூட்டமாக அமர்ந்து இடைவிடாம ஒலி எழுப்புவதை பார்த்தீங்கன்னா அது ஒரு எச்சரிக்கை அறிகுறியாக நீங்க எடுத்துக்கோங்க. இது குடும்பத்துல தேவையற்ற சச்சரவுகளையும் உடல்நல குறைபாடுகள் இல்லைன்னா ஏதேனும் ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு நடக்க இருப்பதை அந்த காகம் உங்களுக்கு உணர்த்தி காட்டுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காகம் தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து கரைவது அத்தனை உகந்ததல்லன்னு சொல்லுவாங்க. அது உங்களுடைய பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தடியாமல் இருப்பதாகவும் அதன் விளைவாக தான் பித்ரு தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் வெளிப்படுத்துதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காகங்கள் எப்போதுமே ஒரு துக்க செய்தியை மட்டும் கொண்டு வராது. ஏன்னா அவை சுப செய்திகளையும் கொண்டுதான் சேர்ந்து கொண்டு வரும். நீங்கள் ஒரு முக்கியமான வேலைக்காக இல்லைன்னா வேற ஒரு நல்ல காரியத்திற்காக வெளியே செல்லும் போது ஒரு காகம் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய நீரை குடிப்பது போல பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே நல்ல சகுனங்க. அந்த நிகழ்வு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி நிச்சயம் உங்களுக்கான வெற்றியை தருங்க.
அதே போல் ப எதிர்பாராத விதத்தில் பணவரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காகம் தன் அழகில ஒரு ரொட்டி துண்டையோ இல்லைன்னா வேறு ஏதாவது உணவு பண்டத்தினையோ கவ்வி கொண்டு போவது போல உங்கள் கண் முன்னாடி நீங்கள் பறந்து செல்வதை பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்கள் மனதில் நீண்ட காலமாக நிறைவேறாமல் இருந்த ஒரு பெரிய விருப்பம் இல்லைன்னா கனவு பார்த்தீங்கன்னா விரைவில் நனவாகுன்னு அந்த காகமே உங்களுக்கு சூட்சமமாக தெரிவிக்குதுங்க. அதே போல் காகங்களுடைய செயல்பாடுகளையும் சகுனங்களையும் கருதுவது நம்முடைய கலாச்சாரத்தில் ஆழமாகவே வேரூன்றி தான் இன்னைக்கு வரும் நம்பி வரோம். அப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையோ ஆபத்துகளையும் ஒரு சேர இந்த ஒரு சொல்லி வந்துச்சுன்னே சொல்லலாங்க. நம் நாட்டில் பிற பறவைகளுக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை விட காகத்துக்கு தான் நம்ம அதிக முக்கியத்துவம் தரோம். ஏன்னா நம்முடைய முன்னோர்களாகவோ பாவித்து வழிபட தொடங்கிட்டோம். காகம் கரைவது கூட சில சகுனங்கள் உணர்த்தக்கூடியதாக பார்த்தீங்கன்னா மக்கள் இன்றளவும் நம்பி வராங்க. அந்த வகையில் தினமும் காகத்திற்கு உணவு வைப்பதை நாம் இன்றளவும் பின்பற்றி தான் வந்துட்டுருக்கோம். மற்ற பறவைகளுக்கு இல்லாத மகத்துவம் ஏன் இந்த இந்த காகத்திற்கு இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். மற்ற பறவைகளுக்கு தராத ஒரு அங்கீகாரத்தை நாம் கொடுத்து வரோம். அந்த வகையில் தினமும் காகம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி அமர்வதோ கரைவதற்கு என்ன அர்த்தம்னு இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த காகத்தில் மூன்று வகைகள் இருக்குதா. முதலாவதாக உடல் முழுவதும் கருப்பாகவும் தலை கழுத்து பகுதி மட்டும் சாம்பல் நிறமாக கொண்ட மணிக்காக்கை. இரண்டாவது உடல் முழுவதும் முழு கருமை நிறம் கொண்ட அண்டக்காக்கை. மூன்றாவது தாங்க அரிதாக கண்ணில் தென்படக்கூடிய வெள்ளை நிற காக்கைங்க. ஜோதிடத்தின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்ம காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானின் வாகனம் தாங்க காகம். அவை நம்முடைய பித்ருக்கள்னு முன்னோர்களின் வடிவமாக நம்ம வழிபட்டு வரோம். முழுவதுமே கருப்பு நிறம் கொண்ட காக்கை வீட்டின் அருகில இல்லைன்னா வீட்டின் மேலேயே அமர்ந்து கரைவது பார்த்தீங்கன்னா தீய சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலுக்காகவும் வீட்டை விட்டு கிளம்புவதை தவிர்த்துக்கோங்க. அதே போல் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு செல்வதும் நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பலருடைய தலை மீது காகம் தத்துவதை பார்த்துருப்பீங்க. இதுதான் இட்ட முட்டையே இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதனுடைய குஞ்சுகளை பாதுகாப்பதற்காக தான் அப்படி நடந்திருக்கு. அதனால் பல நேரங்களில் சம்மந்தமே இல்லாமல் அப்படியே நம்மை தாக்க வருவது போல உணர்ந்தீங்கன்னா இது நமக்கு ஏற்படக்கூடிய தீய சகுனத்தையோ அல்லது ஆபத்தையோ உணர்த்திடுங்க. அதே போல் வெள்ளை நிற காகத்தை பார்ப்பது உங்கள் வீட்டின் இல்லைன்னா எதர்ச்சியாக வெள்ளை நிற காக்கையை பார்த்தாலோ கூட தீய சகுனத்தை குறிப்பதாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதே சமயம் சில நேரங்களில் மணிக்காகன்னு சொல்லக்கூடிய சாதாரணமாக கண்களில் படக்கூடிய பார்த்தீங்கன்னா காகம் நம்முடைய வீட்டின் முன்னாடி அமர்ந்து கொண்டே தொடர்ந்து கரைவதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சகுனத்தையும் நல்ல செய்தியும் கொண்டு வந்து சேர்க்குன்னு நம்ம எடுத்துக்கலாங்க. மணிக்காகம் அடிக்கடி வீட்டுக்கு முன்னாடி கரைவதை கண்டா உங்கள் வீடு மனை யோகம் உண்டாக போகுது. என்ன எடுத்துக்கொள்ளாமல் அதே போல் வீட்டுக்கு விருந்தினர் வருகை ஏற்பட வாய்ப்பு இருந்தால் வீட்டில் நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெளியில் செல்லக்கூடிய நேரத்தில் காகம் உங்கள் தலையில் வந்து தீண்டிருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த நாள் வந்து எந்தவித முக்கியமான ஒரு காரியமாக இருந்தாலும் செல்வதை தவிர்த்துக்கோங்க. அதே போல் காகம் பயணத்தின் போது வலமிருந்து இடம் போவது தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போனால் தன நஷ்டத்தையும் உண்டாக்கலாம். பயணிக்கும் அன்பரை நோக்கி காகம் கறந்து கொண்டு பறந்து வருவதை போல பார்த்தீங்கன்னா பயணத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. ஒரு காகம் மற்றொரு காகத்துக்கு உணவூட்டக்கூடிய காட்சியை உங்க கண்களில் நீங்க பார்த்தீங்கன்னா பயணம் இனியதாக மாறும். ஆணும் பெண்ணுமாய் காகங்கள் இருந்து கரைந்து கொண்டிருந்தா பெண்கள் சேர்க்கை உண்டாகும். ஒருவருடைய பயணத்தின் போது அவருடைய வாகனம், குடை, காலணி இல்லைன்னா அவருடைய உடல் நிழல்ல காகம் தன்னுடைய சிறகால தீண்டினுச்சுன்னா பயணத்தின் போது அவருக்கு அகால மரணம் நேரிடலாங்க. அதனால வெளியில செல்வதை தவிர்த்துடுங்க. அதே நேரம் பூஜை செய்வது போல காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினாலும் அந்த பயணத்துல பலவிதமான தன லாபம் உண்டு. வாகனம், குடை, காலணி இவற்றின் மீது எச்சமிட்டா பயணத்தின் போது உணவுக்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது, நல்ல உணவு கிடைக்குங்க. அதே போல யாரையும் புறப்படும் போது காகா எந்த பொருளை தன் அழகால பார்த்தீங்கன்னா கொண்டு வருதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்துல உண்டாகணும்னு சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்திற்கு சிவப்பு நிற பொருள் கொண்டு வந்தா தங்கம் வகையிலான லாபத்தை குறிக்குது. வெள்ளி நிற பொருள் கொண்டு வந்தா பார்த்தீங்கன்னா வெள்ளி லாபத்தை தருங்க. பஞ்சு போன்ற பொருளை கொண்டு வந்தா வஸ்திர லாபத்தை தரும். இப்படி பார்த்தீங்கன்னா அது கொண்டு வரக்கூடிய பொருளை பொறுத்து அதற்கான பலன்களும் இருக்கு, அந்தந்த வழியில நஷ்டமும் இருக்குங்க. அதே போல ஒரு பெண்ணின் தலையில ஏந்திருக்கக்கூடிய குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்க போல காட்சியை கண்டா தன லாபம், பெண்களால் நன்மை உண்டு. அதே நேரம் காகா அந்த குடத்துக்கு அழகை நுழைத்தா புத்திரனுக்கு ஆகாது. அந்த குடத்தின் மீது காகா எச்சமிட்டாலோ நல்ல உணவு கிடைக்குங்க. காரணம் இல்லாம கரைந்து ஒலி எழுப்பக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா பஞ்சம் வரப்போவதையும், காரணம் இல்லாம சுற்றி திரியக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லையையும், இரவுல அசாதாரணமாக பறக்கக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதிக்கு ஏதாவது ஆபத்து நேரிட போவதையும் சகுனமாக சொல்ல இருக்குது.
நீங்கள் எச்சரிக்கையாக இது எடுத்துக்கலாம். அதே போல் காரணமின்றி ஒருவரின் மேலே படக்கூடிய காகம் அவருக்கு உடல் உபாதை நேருன்னு, இடமிருந்து வலமாக சுற்றி பறக்கக்கூடிய காகம் நன்மையும், வலமிருந்து இடமாக சுற்றி பறந்தா தீமையும் எடுத்து சொல்லுங்க. உரத்த குரல்ல பல காகங்கள் கூட்டமாக ஊரின் மேல பறப்பது போல பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை குறிக்கும். படை வீரர் பகுதியில் உட்கார்ந்து ஒலி எழுப்பக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா யுத்தம் வரப்போவதே குறிக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பூக்கள், பழங்கள் இல்லைன்னா ரத்தின கற்களை ஒரு வீட்டின் காகம் இட அந்த வீட்டின் ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்றாங்க. கூடு கட்ட உபயோகிக்கக்கூடிய புல் குச்சி வந்து போட்டா அந்த வீட்டில் பெண் மகவு பிறக்குன்னு சொல்லப்படுது. இப்படி காகம் பார்த்தீங்கன்னா பல்வேறு நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் நமக்கு எச்சரிக்கையாக சொல்லிட்டு வருதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.